ஒரு டூ வீலர் ஓட்டுற ஒருத்தரால ஒரு business பண்ண முடியும், ரைட்? எப்படி எப்படின்னா நம்ம பைக் ஓட்டுறோம்னா எய்தாப்புல என்ன வண்டி வருது, சிக்னல் போட்டால் வண்டி நிற்கிதா, நம்ம வண்டி எவ்வளோ வேகத்தில் ஓட்டுனா முன்னாடி போகிற வண்டியில் இடிக்காமல் ஓட்ட முடியும், டக்குன்னு ஒரு சடன் பிரேக் போட்டால் நம்ம எப்படி பிரேக் பண்ணணும், இந்த சின்ன சின்ன இன்ட்யூஷன்ஸ் நமக்குள்ளே ஒர்க் ஆகி ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸில் ஒர்க் ஆகுது இல்லையா? நீங்கள் சர்வைவ் பண்ண பிறக்குறீங்களா இல்லை success பண்ண பிறக்குறீங்களா? சார் தினமும் போகிறேன் சார், பைக்கு பைக் எடுத்துகிட்டு ஆஃபீஸ் போகிறேன், எங்கேயும் இடிபடாமல் வீட்டுக்கு வந்துடுறேன், சர்வைவல் மோட். இது இல்லாமல் எனக்கு ஒரு டெஸ்டினேஷன் இருக்குது, நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறேன், எனக்கு அங்கே சேலஞ்சஸ் இருக்குது, அது எனக்கு பிடிக்கும், நான் அதை பண்ணணும். That is all together different game. அதுதான் இந்த entrepreneurship ரூட். நான் சர்வைவல் மோடில் இருக்க போகிறேன்னா இல்லை success ஆக போகிறேன்னா திங்க் பண்ணுங்க. கல்யாணம் பண்ணும்போது நான் என் ஒய்ஃபை நான் கொடுத்த அஷூரன்ஸ், அப்போ நான் ஒர்க் பண்ணது l & டியில் இருந்தேன், வாஸ் பெய்டு குட். அந்த லைஃப் ஸ்டைலாக நான் வந்து ஒரு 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 சர்டன் பீரியட் என்ன ப்ரொவைட் பண்ணணும், அது பெரிய சேலஞ்சுக்கு உண்டாக்குனது என்னுடைய மெயினான டெசிஷன் இந்த ஆண்டர்பிரினர்ஷிப்குள்ளே வந்தது தான். ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் entrepreneur ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். நான் ஒரு வாத்தியார் பையன். வாத்தியார் என்ன சொல்லி வளர்ப்பார், அந்த சேலஞ்சஸ் இருக்குது, அந்த ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இதை தாண்டி நமக்குள்ள அந்த ஒரு entrepreneur பக் அது கடிச்சோன்னா நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பம் நம்ம மனசுல நடக்கும். அந்த சின்ன விஷயம் நம்மளை எந்த அளவுக்கு பண்ணும்னா, நம்ம கிட்டத்தட்ட ஒரு நம்ம கலாம் சொல்ற மாதிரி நம்மளை தூங்க விடாத கனவா அது மைண்ட்ல இருந்துட்டே இருக்கும். தொடர்ந்து நம்மளை ஏதாவது பண்ணிட்டே இருக்கும். என்னதான் காடு முழுக்க மரமா இருந்தாலும் ஒரு நாள் திடீர்னு அங்க ஒரு செடி வளரத்தானே செய்யுது. இந்த உலகம் முழுக்க மக்கள் இருக்கிறோம், தினம் தினம் ஒரு ஒரு உயிர் இந்த நேரத்துல கூட வீல்னு சத்தம் போட்டு பிறந்துட்டு தானே இருக்கு. ஸோ இங்க ஒரு ஒரு வேகத்தோட புதுசா ஒண்ணு பண்ணணுங்கிற எண்ணத்தோட இருக்கக்கூடிய சிந்தனை இருக்கிறவங்க இருக்கிற வரைக்கும் தான் இந்த பூமி சுத்திக்கிட்டு இருக்கும். எனக்கு அந்த ஈவினிங் இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. என் ஒய்ஃபு, என்னோட two year old son Vadapalani Murugan கோயில் போயிட்டு என்னோட செகண்ட் ஹேண்ட் பைக்கில் ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கோம். வரும்போது என் ஒய்ஃப் சொல்கிறாங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் சாப்பாடு இருக்குது, பட் பையனுக்கு மட்டும் நம்ம வந்து ஒரு ரெண்டு இட்லி வாங்கிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் பர்ஸ்லாம் செக் பண்ணிக்கிறேன், எனக்கு ஓகே. அங்கே சரவணபவன் வாசலில் நிறுத்திட்டு அந்த ஒரு பதினஞ்சு இருபது படி இருக்கும், அங்கே இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும். ஸோ அதை ஏறி கடந்து அங்கே போயிட்டு அது ப்ரைஸ் செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு திரும்ப இறங்கி வந்துட்டு என் ஒய்ஃப்ட்ட சொல்கிறேன், இல்லைம்மா நம்ம போகிற வழியில் நம்ம இட்லி மாவு வாங்கிக்கலாமா அப்படின்னு சொன்னேன். That was really ஒரு டிஃபைனிங் மூமெண்ட் ஃபார் மீ.
l & tயில் நான் ஒர்க் பண்ணும்போது l & t மாப்பிள்ளன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு ஒரு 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 சர்டன் லைஃப் ஸ்டைலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை கடந்துட்டு எப்போ இந்த entrepreneurship உள்ளே இறங்கணும், நம்ம தனியாக ஒரு தொழில் பண்ணணும், ஒரு தொழில் முனைவோர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டு அதுக்குள்ள நம்ம வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸில் நம்மளோட சேர்ந்து பாதிக்கப்படுறது நம்மளுடைய ஃபேமிலி. ஸோ அவங்கள சந்தோஷமாக வச்சுருக்கணும், அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த விடு விதை மனசுல ரொம்ப ஆழமாக அன்னைக்கு விழுந்துச்சு. ஏன்னா இந்த entrepreneurship பக் அப்படிங்கிறது எப்படின்னா, அது உங்களை கடிச்சிச்சுன்னா உங்களால் தூங்க முடியாது. இது வந்து ஒரு collective work. Business is not a simple thing. நாம் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணும்போது அங்கே என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அங்கே உள்ள நாம எந்த டொமைனில் அங்கே இருக்கிறோம், ஸ்பெசிஃபிக்காக எதில் இருக்கிறோமோ அந்த நுணுக்கங்களை மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நான் ஒரு business பர்சனாக மாறுறேன், நான் அதை தொழிலாக பண்ண போறேன்னா you must ready for the bigger game. அப்போ அவ்வளவு விஷயங்கள் எனக்கு உடனே தெரிஞ்சிருச்சா? நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் அ டீகேட், பத்து வருஷம் அந்த தேங்காயை வச்சுக்கிட்டு உடைக்க முடியாமல் நாய் எப்படி சுற்றிட்டே இருக்கும், கிட்டத்தட்ட I was in that mode. But என் மைண்டில் எப்போவுமே ஒரு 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 சீக்கர் எனக்குள்ளே எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கான். எங்கேயாவது கேட்குறது, படிக்கிறது, ஏதோ ப்ரோக்ராம்லாம் போய் பார்க்கறது, இது மாதிரி நிறைய நம்ம பண்ணும்போது நமக்கு தேவையான க்ளூஸ் உங்களுக்கு எங்கேயாவது கிடைக்கும். இன்ஃபேக்ட் இந்த வீடியோவில் கூட உங்களுக்கான க்ளூ கிடைக்கலாம். இந்த மாதிரியான க்ளூஸ் கிடைக்கிறதுக்காக நீங்கள் உங்கள் உணர்கொம்புகளை நீட்டிக்கிட்டு ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா you can get clues. எனக்கு ரெண்டு ஸ்பார்க் கிடைச்சது. Number one, the shortest way to reach your goal is using your strength. உங்களோட திறமையை பயன்படுத்துங்க. உங்களோட ஸ்ட்ரென்த் என்னவோ அதை பயன்படுத்துங்க, அதான் ஷார்டஸ்ட் வே. ரெண்டாவது விஷயம், if you want to become a billionaire, go and serve billion people. அட, நம்ம எங்க போய் பில்லியன் பேரை பார்த்து நம்ம ஹெல்ப் பண்றது? தென் என்னோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்க ஸ்ட்ரென்த்துக்கு ப்ளே பண்ணணும் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயம் தான் எனக்கு கிடைச்ச க்ளூஸ். இந்த க்ளூஸை வச்சுட்டு நான் என்ன பண்ணேன்னா, என்ன என்னுடைய அப்பா வந்து ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே இந்த பேச்சு போட்டிகள்லாம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய ட்ரெயின் பண்ணுவாங்க. ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து இதை படிக்கணும், மனப்பாடம் பண்ணணும், கை எப்படி ஆட்டி பேசணும், இங்கே பார்க்கணும், இதெல்லாம் நிறைய பயிற்சி கொடுத்துருக்காங்க. அதனால எனக்கு வந்து அந்த பேசக்கூடிய அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தன்மை என் கூடவே வளர்ந்துட்டே இருந்தது. ப்ளஸ் இந்த துறை சார்ந்த, நான் ஒரு சிவில் இன்ஜினியராக இருக்கிறதுனால வீடு கட்டுறது சார்ந்த விஷயங்களை எளிமையாக மக்களுக்கு சொல்லணுங்கிற எண்ணமும் மனசுல இருந்துச்சு. So if you want to become a billionaire, go and serve billion people, right? அவ்வளோ பேரை சந்திக்கிறதுக்கான அற்புதமான வாய்ப்பு இன்னைக்கு சூழல்ல எதுன்னா social media, right? You can be there in social media and convey உங்களோட ஸ்கில்லை பயன்படுத்தி அதை என்ன பண்ணலாம். So I combine those two and started my YouTube channel. So அது வந்து எனக்கு ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருந்துச்சு. நான் உங்களுக்கு சொல்கிறது ரொம்ப எளிமையான விஷயம்தான். எல்லா மனிதனுக்கும் ஒரு திறமை இருக்கு. இங்கே திறமை இல்லாமல் யாருமே பிறக்கல. Every one has their own unique skill identity இருக்கும். அதை உங்களுடைய பிஸ்னஸ்க்கு நீங்கள் என்ன மாதிரி டியூன் பண்ணி பயன்படுத்த முடியுங்கிறத பார்க்கணும். இங்கே வந்து ஒரு ஒரு டிராஃபிக்கில் இருக்கீங்க, ஒரு நீங்கள் டூ வீலர் ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னா, இங்கே நடக்கும்போது நம்ம நியூஸ் பேப்பரில் வாசிக்கணும், இங்கே சாலை விபத்து நடந்துச்சு, ஒருத்தவங்க இந்த மாதிரி ஆகிட்டாங்க, அப்படி ஆகிட்டாங்கன்னு. ஆனால் தினமும் அதே சாலையில் போயிட்டு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு தான் இருக்கோம், ரைட்? அப்படி இருக்கிற சூழல்ல நம்மளுடைய கண்ட்ரோல்ல என்ன விஷயங்கள் இருக்கு, ஆக்சுவல் சிச்சுவேஷன் எப்படி இருக்கு, இது ரெண்டுக்கும் நடுவில் பிரிட்ஜ் பண்ணி நாம எப்படி ஆக்ட் பண்றோம் அப்படிங்கிறது தான் டிஃபைனிங் ஃபேக்டர். ஒரு டூ வீலர் ஓட்டுற ஒருத்தரால ஒரு business பண்ண முடியும், ரைட்? எப்படி எப்படின்னா நம்ம பைக் ஓட்டுறோம்னா எய்தாப்புல என்ன வண்டி வருது, சிக்னல் போட்டால் வண்டி நிற்கிதா, நம்ம வண்டி எவ்வளோ வேகத்தில் ஓட்டுனா முன்னாடி போகிற வண்டியில் இடிக்காம ஓட்ட முடியும், டக்குன்னு ஒரு சடன் பிரேக் போட்டால் நம்ம எப்படி பிரேக் பண்ணணும், இந்த சின்ன சின்ன இன்ட்யூஷன்ஸ் நமக்குள்ளே ஒர்க் ஆகி ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ்ல ஒர்க் ஆகுது இல்லையா? அதே மாதிரி பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்னென்னலாம் வரும், எப்படி எப்படிலாம் வரும், இது ஒன்னொன்னையும் நம்ம அனுமானிச்சு அனுமானிச்சு நடந்துக்கிட்டோம் அப்படின்னா we can very well do. ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க சர்வைவ் பண்ண பிறக்குறீங்களா இல்ல success பண்ண பிறக்குறீங்களா? நான் தினமும் போறேன் சார், பைக்கு பைக் எடுத்துட்டு ஆஃபீஸ் போறேன், எங்கேயும் இடிபடாம வீட்டுக்கு வந்துடுறேன், சர்வைவல் மோடு. இது இல்லாமல் எனக்கு ஒரு டெஸ்டினேஷன் இருக்கு, நாங்கள் ட்ராவல் பண்ண போறேன், எனக்கு அங்கே சேலஞ்சஸ் இருக்குது, அது எனக்கு பிடிக்கும், நான் அதை பண்ணணும். That is all together different game. அதுதான் இந்த entrepreneurship ரூட். இங்கே இந்த பாதையில் நீங்கள் சேஃபாக போகணும், குயிக்காக போகணும். ரெண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் குயிக்காக ஒரு இடத்துக்கு போகணும்னா நீங்கள் டூ வீலரில் போகலாம், ரைட்? ஆனால் உங்களுடைய இலக்கு வேற, உங்கள் பயணம் வேற, உங்களுடைய ஆசை வேற, தூரம் நிறைய அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, சென்னையிலேருந்து நீங்கள் திருச்சி போகிறீங்க, பைக்கில் போகிறது சரியாக இருக்குமா, காரில் போகிறது சரியாக இருக்குமா? ரைட்? ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸில் நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம் கோல், எனக்கு வந்து மாதத்துக்கு எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வேணும், இல்லை ஒரு ஒரு லட்ச ரூபா வேணும் அப்படின்னு ட்ராவல் பண்ணுறது ஓகேவா? இல்லை நான் வந்து என்னுடைய எண்ணம் பெருசு, நான் நிறைய பேருக்கு சர்வீஸ் பண்ணணும், என் பிஸ்னஸை பெருசு பண்ணணும், நீங்கள் குரு ஆகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போது உங்களுக்கு என்ன வேணும்? டீம் வேணும். உங்களுடைய நிறுவனத்தில் நீங்கள் தான் ரொம்ப டாப் பர்ஃபார்மராக இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்கள் நிறுவனத்துக்கு நல்லது இல்லை. உங்களை விட திறமையானவங்களை உங்க அணியில சேர்த்துக்கிட்டு நீங்க ஜெயிக்கணும், அதுதான் business.
ஸோ தூரம் அதிகமாக இருக்குது, பயணம் பெருசாக இருக்குது, நம்முடைய தேவைகள் நிறையா இருக்குன்னா நாம் எப்படி தனியாக போகிறத விட சேர்ந்து போகிற மாதிரி இருந்தால் தான் சரியாக வருங்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். ஸோ டீம் அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் entrepreneur நிறைய பேர் பண்ணுற மிகப்பெரிய தவறு என்னன்னா, நாம் புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுல காட்டுற முனைப்பில் இருக்கிற வேகம் புதுசாக ஆட்களை எடுத்துக்கிறதையும் அந்த வேலையை பகிர்ந்து கொடுத்து அதை பெருசு பண்ணணுங்கிறதுலையும் இல்லாமல் இருக்கு. I was there, நான் அப்படிதான் இருந்தேன். பட் அது தவறுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்கள் இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறீங்க, நான் வந்து முதல் தலைமுறை தொழிலதிபராக தொழில் முனைவோராக வரேன், நான் சர்வைவல் மோடில் இருக்க போறேன்னா இல்லை success ஆக போறேன்னா திங்க் பண்ணுங்க. உங்க தூரம் பெருசா, உங்க இலக்கு பெருசா, அப்போ உங்க அணி யாரு திரட்டுங்க, உங்களால பெருசா ஜெயிக்க முடியும். All the best.